புதிதாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரவங்க ஷேர் மார்க்கெட் வழியாக பணம் சம்பாதிக்க இந்த வீடியோ உதவ போகிற அளவுக்கு மற்ற எந்த வீடியோ உங்களுக்கு உதவி இருக்காது. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு வீடியோவாக கூட இருக்கலாம். இந்த வீடியோவில் நான் ஷேர் மார்க்கெட் பற்றி சொல்ல போகிற விஷயங்களை இதுவரை எந்த யூடியூபரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. கவனமாக கேளுங்க. புதியவர்கள் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஷேர் மார்க்கெட் பற்றி கற்றுக்கணுமா? அதுக்கு 10,000 15,000 காசு கட்டி ஷேர் மார்க்கெட் கோர்ஸ் போக சொல்லுவாங்க. அப்படி எந்த காசும் கட்டாமல் அதெல்லாம் ஃப்ரீயாகவே கற்றுக்க போகிறோம். அதனால் 15,000 ரூபாய் மதிப்புள்ள கோர்ஸில் என்ன தகவல் இருக்குமோ அந்த தகவல் இந்த வீடியோவில் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் இதில் உள்ள தகவல்களையும் அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. காசு கட்டி சேரும்போது எந்த அளவுக்கு கவனமாக இருப்போமோ அதை விட முக்கியமாக இதை எடுத்துக்கோங்க. சீக்கிரமே நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் புலி ஆகிடலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் மார்க்கெட் பற்றி கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் முத முதல்ல ஷேர் மார்க்கெட் கற்றுக்கணும்னு நினைத்ததும் என்ன பண்ணியிருப்பீங்க? யூடியூப்பில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு தேடி இருப்பீங்க. நீங்கள் அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய வீடியோவில் என்கிட்ட வந்து கோர்ஸ் சேருங்க, இல்லை இந்த கோர்ஸ் சேருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா அவங்க சொல்லி தருவதை விட ஏகப்பட்ட நல்ல விளக்கம் உள்ள யூடியூப் வீடியோக்கள் இருக்குது. ஆனால் இங்கே முக்கிய பிரச்சனை என்னென்னா, நமக்கு எந்த வீடியோவை முதல்ல பார்க்கணும், அதுக்கு அடுத்து எதை பார்க்கணும், என்னென்னலாம் பார்க்கணும்னு எதுவுமே தெரியாது. அதை பற்றிய நாலேஜும் இருக்காது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டாபிக் சொல்லுவாங்களே தவிர இதெல்லாம் ஆர்டராக பாருங்கன்னு யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பணம் கட்டி ஒரு கோர்ஸ் போனால் அதில் என்னென்ன சொல்லி தருவாங்களோ அதெல்லாம் பட்டியல் போட்டு சொல்ல போகிறேன். அதெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டாப்பிக்காக யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். தமிழிலே நிறைய வீடியோ இருக்கும். இது எல்லாத்துலேயும் நீங்கள் மாஸ்டர் ஆகிட்டா ஷேர் மார்க்கெட்டில் ஈஸியாக பணம் பண்ண போதுமான நாலேஜ் வந்துடும். இங்கே தரப்போகிற ஒவ்வொரு டாப்பிக்கும் ரொம்ப முக்கியம். ஒன்றை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. நான் பட்டியல் போட்ட பிறகு உங்கள் நண்பர்கள் யாராவது கோர்ஸ் போய் ஜாயின் பண்ணியிருந்தால் அவங்கக்கிட்ட இதை காட்டுங்க. இதுதான் அந்த கோர்ஸ்லேயும் அவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னு அவங்களும் சொல்லுவாங்க. உண்மையை சொல்லணும்னா அந்த கோர்ஸில் இல்லாத தகவல் கூட இதில் அதிகமாக இருக்கும். அடுத்து முக்கியமான விஷயம், இதில் சொல்ல போகிற பேரெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. எல்லாமே சப்ப மேட்டராக தான் இருக்கும். கற்றுக்கிட்டால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். தமிழிலே நிறைய வீடியோ இருக்குது. ஃப்யூச்சரில் நானும் சொல்லித்தரேன். ஒவ்வொன்றையும் கற்றுக்கும் போதே இது இவ்வளோதானா, இதை போய் கஷ்டம்னு நினச்சோமே அப்படின்னு தோணும். இங்கே புதியவர்கள் முதல் அட்வான்ஸ் வரை எல்லாருக்குமே தகவல் உண்டு. திறந்த மனநிலையோட கடைசி வரை பாருங்கள். கடைசியில் உங்களுக்கு பயன்படக்கூடிய தகவல் உண்டு. இப்போ நோட் செய்ய ஆரம்பிங்க. புதியவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படை ஷேர் மார்க்கெட்னா என்ன, ஷேர் மார்க்கெட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, புரோக்கர்னா என்ன, செபினா என்ன, ஷேர் மார்க்கெட் எப்படி இயங்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்ல புரோக்கரை தேர்ந்தெடுத்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஆர்டர் போடுறது எப்படி, ஸ்டாப் லாஸ் போடுறது எப்படி, ட்ரேடிங் வியூ சார்ட்டை பயன்படுத்துறது எப்படி, இதெல்லாம் அடிப்படை. இதெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வர வேண்டிய இடம் டெக்னிக்கல் அனாலிசிஸ். இங்கே நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயங்களை பட்டியல் போடுறேன், நோட் பண்ணுங்கள். First candle stick pattern. கேண்டில்னா என்ன, அதில் வர பேட்டர்ன் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. நோட் பண்ணுங்கள். Bullish marubozu, bearish marubozu, doji, spinning top, hammer, hanging man, morning star, shooting star, piercing star, bullish engulfing, bearish engulfing, three crow, three soldier. இதுவே போதும். இதை கற்றுக்கிட்டாலே அடுத்த லெவலுக்கு ஈஸியாக போகலாம். கேண்டிலுக்கு அப்புறம் நீங்கள் கற்றுக்க வேண்டியது இண்டிகேட்டர்ஸ்.
இதில் ஏகப்பட்டது இருக்குது. முக்கியமானது கீழே சொல்கிறேன், நோட் பண்ணுங்கள். RSI indicator, VWAP, moving average, exponential moving average, alligator, super trend, MACD, pivot points, இதெல்லாம் பேசிக். இன்னும் நிறைய இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்களோட தேவை பொறுத்து இது மாறும். இந்த ஒவ்வொரு இண்டிகேட்டர் பற்றியும் தனித்தனியாக தெரிஞ்சுக்கோங்க. இதிலே உங்களோட ட்ரேட்டில் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமானது ப்ரைஸ் ஆக்ஷன். நீங்கள் என்ன தான் மற்ற அனாலிசிஸ் செஞ்சாலும் இண்டிகேட்டர் வச்சு ட்ரேட் எடுத்தாலும் கடைசியில் சுற்றி வந்து நிற்க போகிற இடம் ப்ரைஸ் ஆக்ஷன் தான். ப்ரைஸ் ஆக்ஷன்னா ஒன்றும் இல்லைங்க, வெறும் கோடு போட்டு மார்க்கெட்டை அனாலிசிஸ் செய்கிறது தான். அதில் நீங்கள் கற்றுக்க வேண்டியது ட்ரெண்ட் லைன் வரைகிறது. அதுக்கு அடுத்து பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்குது. M pattern, W pattern, head and shoulder, flag pattern, wedge pattern, cup and handle, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதை தாண்டி நிறைய பேட்டர்ன் இருக்குது, ஆனால் இதுவே போதுமானது. அடுத்து ரொம்ப முக்கியம் support and resistant. Support resistant வரைகிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எங்கே வாங்கணும் எங்கே விற்கணுங்கிறத இதுதான் முடிவு பண்ணும். இதை கற்றுக்கும் போதே கூடவே இந்த வார்த்தைகளுக்கான அர்த்தங்களும் தெரிஞ்சுக்கோங்க. Accumulation, distribution, consolidation, up trend, down trend, bullish, bearish, volume, range bound, sideways, இதெல்லாம் என்ன அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடராக இருந்தால் குளோபல் மார்க்கெட்டை கவனிக்கணும். மணி கண்ட்ரோல் வெப்சைட்டில் ஈஸியாக அதை நம்ம பார்க்கலாம். குளோபல் மார்க்கெட் எப்படி நம்ம மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நியூஸ் ஏதாவது வருதா இல்லை ஈவெண்ட்ஸ் ஏதாவது இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் இன்ட்ராடே பண்ணும்போது கண்டிப்பாக பார்த்தாகணும். இதுவே நீங்கள் ஸ்விங் ட்ரேடர் இல்லை இன்வெஸ்டர் ஆக போகிறீங்கன்னா ஃபண்டமெண்டல் முக்கியம். அதை கற்றுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. screener.in ஒரு வெப்சைட் இருக்குது. இதில் நீங்கள் எடுக்கிற ஸ்டாக்கை பற்றி கொஞ்சம் அனலைசிஸ் செஞ்சால் அதுவே போதும். முக்கியமாக வால்யூம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பென்னி ஸ்டாக்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது, நீங்கள் வாங்க போகிற ஸ்டாக் இப்போ விலையேற ஏதாவது காரணம் இருக்கான்னு கண்டுபிடிங்க. இதெல்லாம் தான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். இதுக்கப்புறமும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் இன்டர்மீடியட் லெவலில் வரும், நோட் செய்யுங்க. ஆப்ஷன்ஸ் ஃபியூச்சர்னா என்ன, option premium, option buying, option selling, call option, put option, ATM, OTM, ITM, strike price, Nifty index option, bank Nifty, fin Nifty, sector options, தனித்தனி ஸ்டாக் ஆப்ஷன், ஸ்ட்ராடல், ஸ்ட்ராங்கல், அதன் வகைகள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக அதுக்கு அடுத்து money management, risk management, psychology ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தனித்தனி டாப்பிக்காக நீங்கள் சர்ச் பண்ணி கற்றுக்கோங்க. என்னதான் நம்ம டெக்னிக்கல் கற்றுக்கிட்டாலும் அது 50% தான் நமக்கு உதவும். மீதி 50% இந்த money management, risk management, psychology தான் உதவும். அதுக்கு அடுத்து உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கிக்கோங்க. இப்போ ஸ்ட்ராட்டஜினா ஒன்றும் இல்லை, இப்போ ORB strategy, open range break அவுட்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்ட தகவல்களை வச்சு உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அதில் நீங்கள் ரெகுலராக ட்ரேட் எடுங்க. இதுக்கப்புறம் வரப்போகிறதுலாம் ரொம்ப அட்வான்ஸாக தேவைப்படுறவங்களுக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன்ஸில் டெல்டா, காமா, தீட்டா, வேகா இப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் ஆப்ஷன்ஸில் விலை ஏற இறங்க ப்ரீமியமில் மாற்றம் நடக்க காரணம். இது கூடவே எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சூஸ் பண்ணுறது, option செயின்னா என்ன, open interest analysis, stop loss hunt, institutional investor trading methods, Elliott wave, stock market wave methods, Gann theory, time cycle analysis, harmonic pattern, ABCD analysis, geo government political impact, அதாவது ஏதாவது ஒரு காரணம் அரசியல் மாற்றமோ இல்லை பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணுமா தெரிஞ்சுக்கணும். Smart money concept, market depth, short buildup, long buildup, VIX, algo trading இதெல்லாம் இருக்குது. இதை தாண்டி நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. என்னென்ன நடந்தால் என்ன இம்பேக்ட் மார்க்கெட்டில் நடக்கும், அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமா தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக்கக்கூடிய வெப்சைட் சொல்கிறேன். ஆப்ஸில் பார்த்தீங்கன்னா வார்சிட்டின்னு ஒரு ஆப் இருக்குது. அது ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் இருக்கும், அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா இன்வெஸ்டோபீடியோன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அங்கே போய் உங்களோட சந்தேகத்தில் கேள்விகளாக வச்சு நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ஸ்ட்ரா சென்சிபிள் போனீங்கன்னா ஆப்ஷன்ஸை அனலைஸ் பண்ண அது ரொம்ப உதவும். அடுத்து உங்களுக்கு பேப்பர் ட்ரேடிங் பண்ணுன்னா நியோட்டான்னு ஒரு ஆப் இருக்குது. இல்லை நான் வெப்சைட் வழியாக பண்ணுவேன்னா நியோ ஸ்டாக்ஸ்னு ஒரு வெப்சைட் இருக்குது. NIC virtual trading app இருக்குது. இதெல்லாம் பேப்பர் ட்ரேடிங் செய்ய உங்களுக்கு உதவும் ஆப்ஷன்ஸுக்கு. சரிங்க, இவ்வளோ தகவல் ஏன் தந்தேன்னு தெரியுமா? நீங்கள் யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கணும். நான் வீடியோ போட்டு வர கூட வெயிட் பண்ணாமல் நீங்கள் கற்றுக்கணும், அதுக்காக தான். அப்படின்னா கிளாஸே போகக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகலாம். இவ்வளோ தகவல்களும் நம்ம தேடி தேடி படிக்கிறதை விட முக்கியமான தகவல்கள் மட்டும் எளிமையாக கற்றுக்க முடியும். நம்ம சந்தேகத்தை நேரடியாக கேட்க முடியும். அதை தாண்டி கற்றுக்கொள்வதை விட அவங்களோட அனுபவத்தை பகிர்வாங்க. அந்த ஒரு சின்ன விஷயம் கூட உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த விஷயத்து மூலிமா உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும். நிறைய தகவல்களை வைத்து நானே ஒரு கோர்ஸ் ரெடி பண்ணுறேன். அதெல்லாம் ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஒரு மனிதர் நமக்கு சொல்லித் தருவதை விட நாமளாக போய் தேடி கற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் இங்கே எல்லாத்தையும் பட்டியல் போட்டுட்டேன். இதெல்லாம் நல்லா கற்றுக்கிட்டு ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியும். கொஞ்சம் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். ஷேர் மார்க்கெட்டும் ஒரு பிஸ்னஸ் தான். அதுக்கான அறிவை கற்றுக்கொண்டு அந்த பிஸ்னஸ் செய்யும்போது தான் நம்ம சம்பாதிக்கவே முடியும். இதில் உள்ள ஒவ்வொரு டாப்பிக்கும் எளிமையாக புரிகிற வகையில் இனி வீடியோவாக பணயுகம் சேனலில் வரும். அடுத்த வீடியோ எப்படி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, எந்த புரோக்கர் யூஸ் பண்ணுறது, லோ புரோக்கரேஜ் ஆப் என்ன, இதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே டெலிகிராம் லிங்க் தரேன், அங்கே வந்து உங்களோட சந்தேகத்தை கேளுங்க. நம் வாழ்க்கையை வாழ பணம் ஒரு தடையாகவே இருக்கக்கூடாது. Welcome to Panayugam. நிறைய கற்றுக்கொள்வோம், நிறைய சம்பாதிப்போம். நான் ஹாஜா, இது பணயுகம். நன்றி.